பாருங்க சார், நான் தர்பூசணியை கூட சாப்பிட்டு காமிக்கிறேன் பாருங்க.
இல்லை ரசாயனம் எதுவும் இல்லை.
இதில் ரசாயனம் எதுவுமே இல்லை சார். இது தர்பூசணி செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இது வந்து விவசாயத்துலேருந்து பொருள் இதை விளைய வைக்கிறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது சார். இதை வந்து சில பேர் புரளி கிளப்புறாங்க, இதெல்லாம் பொய் சார். இதெல்லாம் வந்து உண்மை கிடையாது, இதுதான் உண்மை. இது பொருள் நல்லா இருக்குது தர்பூசணி. என் பேர் பாஸ்கர். நான் வருஷம் வருஷம் தர்பூசணி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. இது வெயில் காலத்துக்கு இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த தர்பூசணி வந்து எல்லாம் வந்து கெமிக்கல் கலந்துட்டாங்க போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இதெல்லாம் அப்படி எதுவும் பண்ணுறதுலாம் எதுவும் இல்லை. இது ஒரு விவசாய பொருள். இது ரசாயனம் கலந்த கூல்ட்ரிங்க்ஸை விற்பனை பண்ணுறதுக்காக விவசாயத்தில் விளைஞ்ச இயற்கையாக விளைஞ்ச தர்பூசணியை அதை பிளாங்க் பண்ணலான்னு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அவங்களோட ப்ராடக்ட் வந்து குறையுதுன்றதுக்காக இதை வந்து தடை பண்ணுறாங்க.
அவங்க பொருள் வந்து அதிகமாக விற்கணுன்றதுக்காக இதில் பொருளை கலப்பாங்கன்னு சொல்றீங்களா?
ஆமாங்க சார், அதுதான் உண்மை.
சரி சரி.
இது வந்து இயற்கையாக விளையக்கூடிய பொருள், இது நல்லா இருக்கு. அதெல்லாம் ரசாயனம் கலக்கிறாங்க. அந்த பொருளை வந்து அவங்க சேல்ஸ் அதிகமாக பண்ணணுன்றதுக்காக இந்த விவசாயத்தை விளையிறத வந்து அழிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க விவசாயத்தையே.
அதிகமாக
இது வந்து நல்ல பொருள். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த வெய்ய காலத்துக்கு சாப்பிடலாம். இதை வந்து நீங்கள் தான் பார்த்து இந்த விவசாயத்தை அழிக்காமல் இதை நீங்கள் பார்த்து செய்யணும்.
நீங்க எங்கண்ணா வாங்குனீங்க இந்த தர்பூசணி? எங்க வாங்குனது?
இது மரக்காணம் முறுக்கேரியில் வாங்கினேங்க.
அப்படிங்களா? இது
வருஷம் வருஷம் இந்த வியாபாரம் நான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி சரி. இது எல்லாமே நீங்க உற்பத்தி பண்ற இடத்துல தான் கொள்முதல் பண்றீங்க.
ஆமாம், விவசாயிகள்கிட்ட இருந்தால் நான் கொள்முதல் பண்ணுறேன்.
அவங்க அந்த மாதிரி ரசாயனம் சொல்றாங்களே இப்போ டிவிலலாம், அதெல்லாம் எப்படி நீங்க
ம், அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இது அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் பெரிய அந்த கார்பரேட் நிறுவனம் இந்த மாதிரிலாம் பொருளியை கிளப்பி விட்டு இதை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க, விவசாயத்தையே அழிச்சணும்னு முடிவு பண்ணுறாங்க சார். நல்லதுன்னு சொல்லி அதை எல்லாம் விளம்பரப்படுத்தி அதை வாங்கி சாப்பிட்றாங்க. இது வந்து விவசாயத்தில் விளையக்கூடிய பொருள், இது நல்லா இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி சொல்லி இந்த விவசாயத்தையே அழிக்கலான்னு பார்க்குறாங்க சார்.
இது எப்படி கிலோ நீங்க எவ்வளோண்ணா விற்கிறீங்க?
கிலோ 10 ரூபான்னு தான் சார் விற்கிறேன்.
10 ரூபா தான். ரொம்ப குறைவான விலை தான் விற்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
நன்றி.
ஆ சரிங்க சார்.